ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் எத்தனை நாட்கள் இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் இதுவரைக்கும் எண்ணிக்கொண்டிருந்தோம். இப்போ இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்கும் குறைவான ஒரு நேரப்பகுதி தான் இருக்கு. எல்லா ஏற்பாடுகளும் மும்முரமாக செய்யப்பட்டிருக்கு. வாக்கு பெட்டிகள் கூட வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு போகப்பட்டாச்சு. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டிருக்கு. எப்படி ஓட் பண்றதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை இந்த ஒரு வேட்பாளரும் பெற்றுக்கொள்ளாட்டி என்ன நடக்கும் என்றதை பற்றியும் எல்லாருக்கும் தெரியும். கடைசி தருணத்துல சில மிக முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பா மிக முக்கியமான நபர்கள் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட சில நபர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறி இருக்கிறாங்கன்ற மாதிரியான தகவல் இன்னைக்கு பரபரப்பா பேசப்பட்டு வருது. இலங்கையில தேர்தல் களம் சம்பந்தமான பல தகவல்களையும் தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமாவே பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். தேர்தலுக்கான எல்லா ஏற்பாடுகளும் மும்முரமாக செய்யப்பட்டிருக்கு. சர்வதேச நாடுகளினுடைய கண்காணிப்பாளர்களும் இந்த தடவையும் தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில ஈடுபட்டிருக்கிறாங்க. அது மாதிரி கொழும்பு உள்ளிட்ட பல பிரதேசங்கள்ல இருந்தும் மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு திரும்பி கொண்டிருக்கிற காட்சிகளையும் இன்றைக்கு ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. தனியார் நிறுவனங்களுக்கு இன்றைக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு திரும்பவும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி இருக்கு. கட்டாயம் ஓட் பண்றதுக்காக விடுமுறை கொடுக்கப்படணும். அது எந்த தொழில்துறையை சேர்ந்த நிறுவனமா இருந்தாலும் சரி, ஹோட்டலா இருக்கலாம், ரெஸ்டாரண்டா இருக்கலாம், தொழிற்சாலையா இருக்கலாம், எதா இருந்தாலும் கூட தனியார் பிரிவுகளில் வேலை செய்கிற ஊழியர்களுக்கு தங்களுடைய பிரதேசத்துக்கு போய் ஓட் பண்றதுக்கான சந்தர்ப்பத்தை அந்த நிறுவனங்களினுடைய உரிமையாளர்கள், முகாமைத்துவ மட்டத்தில் இருக்கிறவர்கள் உறுதி செய்யணும் என்ற விஷயம் திரும்பவும் ஒரு அறிக்கை மூலமா தேர்தல்கள் ஆணைக்குழுவால இன்றைக்கு ஞாபகப்படுத்தப்பட்டிருக்கு. இது மீறப்படுற பட்சத்துல சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விஷயம் ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது. தேர்தலுக்கான எல்லா ஏற்பாடுகளும் இந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கு. வாக்குப்பட்டிகள் கூட வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு போகப்பட்டிருக்கு. இந்த பின்புலத்துல வந்து மிக முக்கியமான ஒரு சம்பவமா பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார் என்ற தகவல் இன்றைக்கு காலையிலிருந்து ஊடகங்கள்ல பேசப்படுது, சோசியல் மீடியாவிலையும் பேசப்படுது, ஊடகங்கள்லையும் பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. குறிப்பா துபாய் நோக்கி அவர் பயணமாகி இருக்கிறார். அங்கிருந்து அமெரிக்காவுக்கு பயணம் செய்ய இருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்பட்டிருந்தது. இன்றைக்கு அதிகாலையில விசேட நுழைவாயில் பகுதி மூலமாக தான் பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்படுது. இதுக்கு முதல்லையே கோட்டாபய ராஜபக்ச இலங்கையிலிருந்து வெளியேறியிருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்படுது. குறிப்பா அவர் வேற எந்த நாட்டுக்கும் போகல, இந்தியாவுக்கு போயிருக்கிறார். ஒரு வழிபாட்டுக்காக அவர் போயிருக்கிறார், சமய நிகழ்வுல கலந்து கொள்றதுக்காக போயிருக்கிறார் என்ற மாதிரியான விஷயமும் சொல்லப்படுது. இதுக்கும் அரசியலுக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்ற மாதிரியான தகவலும் சொல்லப்படுது. இன்னும் ஒரு பக்கம் நாமல் ராஜபக்சவினுடைய மனைவி தன்னுடைய தாயோடையும் ரெண்டு பிள்ளைகளோடையும் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து ரெண்டு பணியாளர்களும் இன்னும் ஒரு உறவினர்களும் போயிருக்கிறதா சொல்லப்படுது. துபாய்க்கு போயிருக்கிறாங்க. துபாயில இருந்து வேற எங்கேயும் போக போறாங்களா இல்லையான்றதை பற்றின எந்த ஒரு தகவலும் தெரியாது. இந்த மாதிரி சொல்லப்படுற சில தகவல்கள் கொசிப்பா இருக்க முடியும், சில தகவல்கள் உண்மையா இருக்க முடியும். இதுல உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார் என்ற தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதை உறுதி செய்திருக்கிறார். ஆனா பசில் ராஜபக்ச நாட்டை விட்டு தப்பியோடல, அவர் மருத்துவ பரிசோதனைக்காக பயணமாகி இருக்கிறார். ஏற்கனவே ஒரு கிழமைக்கு முதல்ல அவர் போக இருந்தவர். ஆனால் தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ளணும்ன்றதுக்காக நாமல் ராஜபக்சவினுடைய தேர்தல் கூட்டங்களில் கலந்து கொள்ளணும்ன்றதுக்காக அவர் அதை தள்ளி வச்சிருந்தார், பிற்போட்டிருந்தார். இப்ப இந்த எல்லா ஏற்பாடுகளும் இந்த எல்லா பரப்புரை கூட்டங்களும் முடிஞ்சதுக்கு பிறகு அவர் தன்னுடைய மருத்துவ பரிசோதனைக்காக நாட்டிலிருந்து வெளியேறி இருக்கிறாரு. பொது தேர்தலில் தன்னுடைய கட்சியை வழிநடத்துறதுக்காக அவர் விரைவிலேயே நாடு திரும்புவார் என்ற மாதிரியான விஷயம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசத்தால இன்னைக்கு சொல்லப்பட்டிருந்தது. ஆனா நாமல் ராஜபக்சவோ இல்லாட்டி அவருடைய குடும்பத்தை சேர்ந்த வேற யாருமோ வெளிநாட்டுக்கு போகவே இல்லை. நாமல் ராஜபக்ச தன்னுடைய குடும்பத்தோட இன்னைக்கு கதிர்காமத்துக்கு போய் சமய நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார் என்ற மாதிரியான விஷயம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த மாதிரி ராஜபக்ச தரப்பினுடைய மிக முக்கியமான நபர்கள், அதிலையும் குறிப்பா பசில் ராஜபக்ச இலங்கையிலிருந்து வெளியேறின செய்தி வந்ததுக்கு பிறகு சோசியல் மீடியால ரெண்டு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுது. குறிப்பா ரெண்டு அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவாளர்களும் அதுக்கு உரிமை கொண்டாடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லியே சொல்ல முடியும். நாங்க ஆட்சிக்கு வரப்போறோம் என்றது பசில் ராஜபக்சவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. அதை தெரிஞ்சு கொண்டுதான் அவர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கிறார். குறிப்பா பசில் ராஜபக்சவுக்கும் இந்த ராஜபக்ச சகோதரர்களுக்கும் எதிராக ஒரு வழக்கு பதிவு செய்தது எங்களுடைய கட்சி தான். அந்த வழக்கின் மூலமா பொருளாதார நெருக்கடிக்கான மிக முக்கியமான காரணம் ராஜபக்ச குடும்பம் தான் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயந்து கொண்டுதான் ராஜபக்ச பசில் ராஜபக்ச வெளியேறி இருக்கிறார். எங்களுடைய கட்சி வெற்றி பெறப் போகுது, எங்களுடைய வேட்பாளர் வெற்றி பெற போறார் என்றது அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு என்ற மாதிரியான கருத்தை ஒரு வேட்பாளரினுடைய ஆதரவாளர்கள் ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னும் ஒரு வேட்பாளருடைய ஆதரவாளர்கள் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க ஊழலுக்கு எதிரான ஒரு கட்சி, எங்களுடைய நபர் எங்களுடைய வேட்பாளர் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டா சில வழக்குகள் விசாரிக்கப்படும், மிக முக்கியமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், இதுக்கெல்லாம் பயந்து கொண்டுதான் அவர் இப்பவே வெளியேறி இருக்கிறார். எங்களுடைய வேட்பாளரோட வெற்றியை வந்து மறைமுகமா அவர் உறுதி செய்திருக்கிறார் என்ற மாதிரியான கருத்து இன்னும் ஒரு வேட்பாளருடைய ஆதரவாளரால சொல்லப்பட்டு வரதை பார்க்க முடியுது. இது தேர்தலுக்கான பொது அமைதிக்கான காலப்பகுதி. பெரும்பாலும் சட்ட ஏற்பாடுகளுக்கு உட்பட்டு இது சம்பந்தமான தகவல்களை சொல்றதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். இலங்கையில நான் இப்ப இல்லாட்டியும் கூட இந்த காணொலியை இலங்கையிலிருந்து தான் பெரும்பாலானவங்க பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம இலங்கையினுடைய தேர்தல் சம்பந்தமாக தான் நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கிறோம். அப்ப தேர்தல் சட்டங்களுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. எப்படியா இருந்தாலும் கூட ராஜபக்ச பசில் ராஜபக்சவினுடைய வெளியேற்றம்ன்றது இந்த மாதிரி ரெண்டு அரசியல் கட்சிகளினுடைய ஆதரவாளர்களால இப்ப கொண்டாடப்படுறதையும் பார்க்க முடியுது. இதை உண்மையிலேயே ரெண்டு விதமா பார்க்க முடியும். ஒன்று, உண்மையிலேயே அவர் சொல்ற மாதிரி மருத்துவ பரிசோதனைக்காக போயிருக்க முடியும். அவர் வெளிநாட்டு பிரஜை, ரெட்டா பிரஜா உரிமை இருக்கக்கூடிய நபர், தன்னுடைய சொந்த நாட்டுக்கு அவர் பயணம் செய்திருக்க முடியும். அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இல்லாட்டி உண்மையிலேயே தேர்தல் முடிவு இதுதான் என்று சொல்லி அவருக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்க முடியும். அதன் அடிப்படையிலேயும் அவர் சில நேரங்களில் இந்த தீர்மானத்துக்கு வந்திருக்கலாம். என்னன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டுலையும் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது. பெரும்பாலும் பலருக்கும் ஞாபகம் இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மூன்றாவது பதவி காலத்துக்காக மஹிந்த ராஜபக்ச போட்டி போடுறார். கடைசி தருணம் வரைக்கும் தேர்தல் பரப்புரை நடவடிக்கைகள்ல மிக தீவிரமா ஈடுபட்ட நபர் தான் பசில் ராஜபக்ச. ஆனா தேர்தல் முடிவு வெளியாகிறதுக்கு முதல்லையே முடிவை தெரிஞ்சு கொண்டு நாட்டை விட்டு பசில் ராஜபக்ச தப்பியோடி இருந்தார் என்றதும் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. என்னன்னு சொன்னா கோட்டாபய ராஜபக்சவினுடைய வெற்றி பெரும்பாலும் உறுதியாகி இருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மாதிரியான ஒரு தீர்மானம் எடுக்கப்படலை. கடைசி சந்தர்ப்பம் வரைக்கும் அவரை தேர்தல் களத்துல பார்க்க முடிஞ்சது, தேர்தல் பரப்புரையிலையும் பார்க்க முடிஞ்சது. வாக்கெண்ணும் நடவடிக்கைகள்ல கூட கடைசி சந்தர்ப்பத்திலையும் தன்னுடைய கட்சி ஆதரவாளர்களோட நெருக்கமான தொடர்பில் இருந்தார் என்ற மாதிரியான தகவல்கள் எல்லாம் பேசப்பட்டிருந்தது. இந்த ரெண்டு தேர்தல்களையும் ஒப்பிடுற பட்சத்துல இந்த தடவை பசில் ராஜபக்ச நாட்டிலிருந்து வெளியேறி இருக்கிறது என்றது தேர்தல் முடிவை அடிப்படையாக கொண்டதாக கூட சில நேரங்கள்ல இருக்க முடியும். ஏன்னு சொன்னா இந்த தேர்தலுக்கு முதல்ல வந்து இப்ப இருக்கிற ஜனாதிபதியோட சில பேச்சுவார்த்தைகள்ல பசில் ராஜபக்ச ஈடுபட்டிருந்தார். அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் தோல்வியில முடிவடைஞ்சிருந்தது. அப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ராஜபக்ச தரப்பு எப்படியுமே ஆட்சிக்கு வர போறது கிடையாது. நாமல் ராஜபக்ச வெற்றி பெற மாட்டார் என்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். மற்ற பக்கம் ராஜபக்ச தரப்புக்கு சார்பான ஒரு நபர் இந்த தேர்தலில் வெற்றி அடைய மாட்டார் என்ற விஷயம் சில நேரங்கள்ல பசில் ராஜபக்சவுக்கு தெரிஞ்சிருக்க முடியும். அந்த தகவலின் அடிப்படையில் அவர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரா என்ற ஒரு மிக முக்கியமான கேள்வியும் சந்தேகமும் கூட இருக்கு. அந்த சந்தேகத்துக்கு கேள்விக்கான பதில் ஞாயிற்றுக்கிழமை எப்படியுமே தெரிய வரும். என்னன்றதை பொறுமையா அமைதியா இருந்து பார்க்கலாம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் பெஃப்ரல் அமைப்புக்கு ஆயிரத்தி அறுநூறுக்கும் அதிகமான முறைப்பாடுகள் பதிவாகி இருக்கு. அரச சொத்துக்கள் முறைகேடா பயன்படுத்தப்பட்டது சம்பந்தமாக தான் அதிகமான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு ஐயாயிரத்துக்கும் அதிகமான முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஒன்பது அரச ஊழியர்கள், அரச அதிகாரிகள் தேர்தல் கடமைகளில் ஈடுபடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு அரசியல் கட்சிக்கு ஆதரவா செயற்பட்டாங்கன்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டதுக்கு பிறகு பத்தொன்பது பேருக்கு எதிராக குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. விசாரணைகள் நடத்தப்பட்டு ஒன்பது பேருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதுக்கு பிறகு அவங்க இந்த தேர்தல் கடமைகளில் ஈடுபடுறதுக்கு மட்டும் தடை விதிக்கப்பட்டிருக்கு என்ற விஷயம் தேர்தல்கள் ஆணைக்குழுவால் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, மிக முக்கியமான மூன்று நபர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய எல்லா பதவிகள்ல இருந்தும் உடனடியாக அமலுக்கு வர்ற வகையில நிப்பாட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த மூன்று பேரும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு கொடுத்த நபர்கள் என்றது மிக முக்கியமான ஒரு தகவல். ஏற்கனவே நாமல் ராஜபக்சவுக்கு இல்லாட்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவு கொடுத்த அரசியல்வாதிகள், ராஜாங்க அமைச்சர்கள் அந்த பதவிகள்ல இருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. அப்படியான ஒரு தீர்மானம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் எடுக்கப்பட்டிருந்தது. இப்ப ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மூன்று பேரை தங்களுடைய கட்சி பதவிகள்ல இருந்து நீக்கி இருக்கு. குறிப்பா பவித்ரா வன்னியாராச்சி, எஸ் எம் சந்திரசேன, ரோஹித் அபேகுணவர்தன என்று சொல்லி மூன்று பேருக்கும் கட்சி பதவிகள்ல இருந்து அவங்க நீக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற அறிவிப்பு இன்னைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் எழுத்து மூலமா இந்த அறிவிப்பை மூன்று பேருக்கும் சொல்லியிருக்கிறார் என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. நாட்டினுடைய சில பகுதிகளில் கடந்த சில நாட்கள்ல துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இன்றைக்கு காலையில தெஹிவள பிரதேசத்திலையும் நாற்பத்தி ஆறு வயதான ஒரு நபர் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருந்தது. அவர் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுக்கு பிறகு உயிரிழந்தார்.
ஆனா இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களுக்கும் தேர்தலுக்கும் இடையில இந்த விதமான தொடர்பும் கிடையாது என்ற விஷயம் போலீஸ் தரப்பால் ஒரு விளக்கமா சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. தேர்தலுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. தேவை ஏற்படுற பட்சத்துல முப்படையை சேர்ந்தவர்களும் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபடுத்தப்படலாம் என்ற மாதிரியான அறிவிப்பு நேற்று பாதுகாப்பு தரப்பால சொல்லப்பட்டிருந்தது. ஒட்டுமொத்தமா தேர்தலுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கு. பெரும்பாலும் எப்படி ஓட் பண்றதுன்றது எல்லாருக்குமே தெரியும். அஞ்சு வருஷங்களுக்கு ஒரு தடவை மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு ஜனநாயக உரிமை. ஓட் பண்றதுன்றது ஜனநாயக உரிமை மட்டும் கிடையாது, ஜனநாயக கடமையும் கூட. எல்லாருமே வாக்குச்சாவடிகளுக்கு போங்க, உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்க, செல்லுபடியான வாக்குகளா பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வணக்கம்.